ஒரு வல்லரசு நாடாக, ஒரு சிறந்த நாடாக உருவாகுவதற்கான தொலைநோக்கு திட்டத்தோடு இந்த திட்டம், இந்த பட்ஜெட் அறிவிக்கப்பட்டிருக்கு. என்னன்னா நேற்று நான் சொல்லியிருந்த மாதிரி தமிழ்நாட்டுக்குன்னு சிறப்பு திட்டம் இல்லைங்கிற ஒரு,
அண்ணாமலை சொல்லியிருக்காரு, தேர்தலுக்கு பின்னர் வந்து அதிமுக ttv dhinakaran இல்ல ஓபிஎஸ் பின்னால அணி வகுக்கும் அப்படின்னாரு. அப்படி ஒரு சூழல் தற்போது நிலவுன்னு நினைக்கிறீங்க?
அதாவது ஜூன் 4க்கு பிறகு அவர் மாற்றங்கள் வரும்னு சொன்னார். இதுல ஒண்ணு நீங்க புரிஞ்சுக்கணும், பாரதிய ஜனதா கட்சி அதிமுக அழிக்க பாக்குது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டெல்லாம் பொய்ங்கிறத அவர் நிரூபிச்சிருக்கார். அம்மாவுடைய கட்சி நல்லா இருக்கணும், அவர் ttv dhinakaran பின்னால் எல்லாம் அணிவகுப்பாங்க அப்படின்னு சொன்னது வந்து நான் எப்படி அதை புரிஞ்சுக்கிறேன்னா, அம்மாவுடைய தொண்டர்கள் விரும்புகின்ற தலைமையை யாருங்கிறத இவர் மூலம் அவர்கள் நிறைவேற்றிக் கொள்ள முடியும். அதுபோல நடுநிலையான மனிதர் ttv dhinakaran அதை செய்து கொடுப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையில அதிமுக தொண்டர்கள் இவர் பின்னாடி திரள்வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படிதான் நான் பாக்குறேன்.
சார், இப்ப அதிமுக மூன்று அணி ஒருங்கிணைந்தால் ஆளுங்கட்சியால வாய்ப்பு இருக்கா? திமுக வெல்ல வாய்ப்பு ஒருங்கிணைப்பு வாய்ப்பு,
அதாவது பழனிசாமிங்கிற ஒரு சுயநலவாதி தலைமை இருக்கிற வரை அதற்கு வாய்ப்பு இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஒருங்கிணைப்பு வாய்ப்பே இல்லை.
பழனிசாமிங்கிற ஒரு சுயநல மனிதர், ஒரு பதவி வெறியர், என்னென்ன வார்த்தை சொல்லலாம், ஒரு துரோக சிந்தனை உள்ளவர், தான் ஒண்டிதான் இருக்கணும், மற்ற யாரும் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரு மனிதரால் இந்த இது போன்ற நீங்க எல்லாம் விருப்பப்படுற மாதிரி அம்மாவுடைய தொண்டர்கள்லாம் ஒன்றிணைவுங்கிறத தடைக்கல்லா இருக்கிறது அவர் மாத்திரம்தான் நான் நம்புறேன், நான் நினைக்கிறேன்.
சசிகலா அவர்களோட சுற்றுப்பயணம்
நீங்க தான் ஊடகத்தை சேர்ந்தவங்க தான் சொல்லணும் அவங்க சுற்றுப்பயணத்தை பத்தி. நான் என்ன சொல்றது, அது அவங்களோட உரிமை, அவங்க சுற்றுப்பயணம் போறாங்க.
அதிமுகவை ஒருங்கிணைக்கணும்னு அவங்க தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செஞ்சு வர்றாங்க.
என்னங்க
அதிமுகவை ஒருங்கிணைக்கணும்.
அது அவர்களது ஆசை, அவங்க அதை செய்யறாங்க.
ரெண்டு பேரும் தனித்தனி அணியா செயல்பட்டு அவர் கட்சி மேடம் வந்து தனி அணியில அந்த மாதிரி பண்றாங்க. ரெண்டும் ஒருங்கிணைப்பு செய்ய வாய்ப்பு இருக்கு.
அம்மாவுடைய தொண்டர்கள் அனைவரும் ஒருங்கிணைவார்கள், ஒன்றிணைவார்கள், திமுகவை வீழ்த்துவோம் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
சசிகலா மேடம்
இல்ல, அம்மாவுடைய தொண்டர்கள் யாராக இருந்தாலும் அனைவரும் ஒன்றிணைவோம் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
இது வந்து ஒரு அழைப்பா இருக்கு.
நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் அவ்வளவுதான். இது நீங்க தான் இந்த கேள்வியை கேட்டுட்டு இருக்கீங்க, பண்டைய பழனிசாமியோட சேருவீங்களான்னு. நான் அதை பத்தி, நாங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எங்க கட்சியோட ஆலோசனை கூட்டம், இதுல இன்னொரு கட்சியோட இணைவீங்களான்னு கேட்கிற கேள்வியே அர்த்தப்பட்டது. இன்னொன்னு சொல்ல போனா, நாங்க என்ன காரணத்துக்காக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் 7 ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கினோமோ அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லாத அந்த கேள்வியே தவறானதுங்கிறத நான் நினைக்கிறேன்.
இப்ப
2026.
குளிர்கால கூட்டத்தொடர்ல பாத்தீங்கன்னா என்டிஏக்கான பட்ஜெட் தான் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இந்திய கூட்டணிக்கான பட்ஜெட் தாக்கல் செய்யவில்லைன்னு பல பிரச்சனை போட்டிருக்காங்க.
ஏதாவது இந்தியா கூட்டணிக்கான பட்ஜெட்டா?
ஆமா, என்டிஏக்கான இந்திய கூட்டணி, தேசிய முற்போக்கு கூட்டணிக்கான பட்ஜெட் தான் தாக்கல்
இல்லைங்க, இந்திய கூட்டணிக்கான பட்ஜெட்டை எப்படி தாக்கல் செய்வாங்க?
சார், அந்த கூட்டணிக்கு, அதாவது கூட்டணி கட்சிக்கு மாநிலங்களுக்கு அதிகமாக
என்டிஏ கட்சிக்கு உண்டான பட்ஜெட் தான் தாக்கல் பண்ணியிருக்காங்க. இந்தியா கூட்டணி, அதாவது
அதாவதுங்க, இப்ப நான் கூட்டணியில இருக்கேங்கிறதுக்காக சொல்றேன்னு நினைக்காதீங்க. இந்த பட்ஜெட்டை ஏழை எளிய மக்கள், விவசாயிகள், இளைஞர்கள், தாய்மார்கள் இவர்கள் முன்னேற்றத்திற்கான ஒரு தொலைநோக்கு பட்ஜெட். வேலை வாய்ப்பை உருவாக்குறதுக்கும், மாணவர்களுக்கு கல்வி கடன் பற்றியும், இன்னும் வேலை வாய்ப்புகள் பற்றியும், விவசாயிகளுக்கு பொருளாதார முன்னேற்றத்திற்காகவும், ஒரு வல்லரசு நாடாக, ஒரு சிறந்த நாடாக உருவாகுவதற்கான தொலைநோக்கு திட்டத்தோட இந்த திட்டம், இந்த பட்ஜெட் அறிவிக்கப்பட்டிருக்கு. என்னன்னா நேற்று நான் சொல்லியிருந்த மாதிரி தமிழ்நாட்டுக்குன்னு சிறப்பு திட்டம் இல்லைங்கிற ஒரு எதிர்பார்ப்பு தான் நம்மள்ட்ட இருக்கே தவிர, இன்றைக்கு இந்தியாவில் 28 ஸ்டேட் இருக்கு, 8 யூனியன் டெரிட்டரி இருக்குன்னு நினைக்கிறேன். எல்லா ஒட்டுமொத்த இந்தியாவின் வளர்ச்சிக்கான பட்ஜெட் இது. இதுல தனியா ஒவ்வொருக்கா எனக்கா ஒரு வளர்ச்சி, என் தொகுதிக்காக வளர்ச்சி, என் தொகுதிக்கு திட்டம் கொடுக்கல அப்படின்னு பாக்குறதை விட, இது இந்தியாவின் வளர்ச்சிக்கான பட்ஜெட். குறிப்பா இளைஞர்களுக்கு, மாணவர்களுக்கு, பெண்களுக்கு, விவசாயிகளுக்கு, ஏழை மக்களுக்கு முன்னேற்றம் வருவதற்கான பட்ஜெட்டா தான் நான் பார்க்கிறேன்.
அந்த கூட்டணி கட்சிகளை திருப்திப்படுத்தும் நோக்கத்துல கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா இந்தியாவில் பல மாநிலங்கள் இருக்கு. ரெண்டு மாநிலங்களுக்கு மட்டும், அதாவது கூடுதலாக பீகார் மற்றும் வந்து ஆந்திராவை மட்டுமே அதிக அளவு நிதி ஒதுக்கியிருக்காங்க. மாநில
உங்களுக்கே தெரியும், ஆந்திரா இப்பதான் ஒரு ஸ்டேட்டா பிரிஞ்சு அங்க நிறைய டெவலப்மெண்ட் ஒர்க்கு தேவை இருக்கு. இன்னொன்னு கூட்டணியில இருக்காங்க. நீங்க கேட்கிற கேள்வியை நான் அப்படி கேட்கிறேன். அகிலேஷ் யாதவ் முந்தா நாள் என்ன பேசுறாரு? பாஜக கூட்டணி ஆட்சி நிக்காது, இதுக்கு ஆயில் காசம் கம்மின்னு சொல்றாரு. இந்த கூட்டணி பலமாக இருக்கிறது, 5 ஆண்டுகள் வெற்றிகரமாக நிறைவு செய்வோம், மீண்டும் என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிறத உணர்த்துற விதமா கூட்டணி கட்சிகள் குறிப்பா எல்லாமே இது வந்து ப்ரீபோல் அலையன்ஸ், அதுல சப்போர்ட்டா இருக்கிற கட்சிகள் ஆள்கிற மாநிலங்களுக்கும் இவர்கள் அதை இவங்கெல்லாம் அந்த மாதிரி இண்டி கூட்டணியை சேர்ந்தவர்கள் பிரச்சாரத்தை எல்லாம் முறியடிக்கிற மாதிரி இப்ப நீங்களே கேள்வி கேட்குறீங்க, பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் நிறைய நிதி ஒதுக்கி இருக்காங்களேன்னு. கரெக்டா? நீங்க என்ன சொன்னீங்க? சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமார் எந்த நேரத்திலையும் இந்த கூட்டணியிலேருந்து போயிடுவாங்க அப்படின்னு பேசுனதெல்லாம் போய் அங்க ஒண்டி நிறைய கொடுத்துட்டீங்களேங்கிற பேசுற மாதிரிதான் இன்றைய காலம் உருவாகிருக்கு. 28 மாநிலங்களுக்கு வளர்ச்சிக்கான திட்டங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கு. நீங்க சொல்ற மாதிரி இதுல அந்த பல மாநிலங்களுக்கு தேவையான திட்டங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கு. அது மாதிரி ஒவ்வொரு மாநிலத்துக்கு தேவையான சிறப்பு திட்டங்களையும் வருங்காலத்தில் 4 பட்ஜெட் இருக்கு, அதில் அறிவிப்பாங்க.
மக்களவை தேர்தலுக்கு முன்னாடி ஆண்டிப்பட்டியில தேர்தல் அறிக்கை வெளியிடும் போது பாஜக தலைமையிலான ஆட்சி தமிழகத்தில் 2026 ஆட்சி அமைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இப்ப தேர்தலுக்கு அப்புறம் வந்து.
இப்பயும் சொல்றாரு. இப்பயும் நான் நேற்று கூட அன்னைக்கு மீட்டிங்ல இந்த திமுக மின் கட்டணம் போன்ற விலைவாசி உயர்வுகளுக்கு எதிர்த்து ஆர்ப்பாட்டத்துல கூட நான் தான் பேசினேன். என்டிஏ கூட்டணி தமிழ்நாட்டுல முதல் முதலையா ஒரு கூட்டணி ஆட்சி அமைப்போம்னு சொல்லியிருக்கேன். என்டிஏ கூட்டணி நாங்கள் 2026 தமிழ்நாட்டுல முதல் முறையா கூட்டணி ஆட்சி அமைப்போம்.
தமிழகத்துக்கு உண்டான விஷயங்களை பாஜக கூட்டணியில் இருக்கீங்க, தமிழுக்கு உண்டான விஷயங்களை நீங்க எதுவும் மத்திய அரசு கேட்டு வாங்க.
என்னங்க என்னங்க
பாஜக கூட்டணியில இருக்கீங்க.
கூட்டணி இருக்கீங்க. மத்திய பாஜக மூலமாக, தமிழகத்துக்கு தேவையான திட்டங்களையோ நிதி உதவியோ வாங்கி தர முயற்சி செய்வீங்களா?
நிச்சயம் உறுதியாக அது மாதிரி செய்வோம், அதை பெற்றும் தருவோம்.